செய்கிறேன் அப்படின்ற உணர்வோட எதை கேட்டாலும் கொடுப்பாங்க அவங்க. எது கே அப்போது அவங்களுடைய நம்மள மாதிரி ஒருத்தரை அறுபத்தி மூணு நாயன்மார்களை எண்ணக்கூடாது. என்ன மாதிரி சிறு தொண்ட நாயனார் அவர் என் என்கிட்ட கூட புள்ளைய கேட்டான்னா கொடுத்துருவோம்ப்பா. சரி, புள்ளைய கேட்டால் கொடுப்ப, அரிஞ்சு கொடுக்க முடியுமா? அந்த அரிஞ்ச புள்ளைய கறி சமைச்சு கொடுக்க முடியுமா? அந்த கறி சமைச்ச உணவு சாப்பிட்றதுக்கு உன்னால் முடியுமா? எதுவுமே முடியாது. நம்மள மாதிரி ஒருத்தர் நாயன்மார் கிடையாது. சரிங்களா? அப்போது நான் அவங்களுடைய அறிவு, உடல், பொருள், ஆவி அத்தனை இறைவனுக்கு சமர்ப்பணம் செஞ்சிட்டாங்க. முற்பிறவியிலே, இந்த பிறவியில முற்பிறவியிலே சமர்ப்பணம் செஞ்சதுனால இறைவன் அவங்களுடைய அருள், நான் அவங்க எப்படிலாம் வாழ்ந்தாங்கன்றத நம்மளுக்கு காட்டுறதுக்காக சிவன் வந்து அவங்கள காட்டுறாரு. ஒரு அரசியல் கூட்டம்னா தொண்டர்கள்லாம் சேர்ந்து தலைவனை தேர்ந்தெடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் உலக வழக்கு.